Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி, குறிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி சிக்கன் மஞ்சூரியன் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சுலபமாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. அரை கிலோ கோழிக்கறி நெஞ்சு பகுதி மட்டும் வாங்கி அதில் சதப்பகுதியை தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி எலும்புகளை தனியாக வாங்கிக்கோங்க. எலும்பில்லாத கறியை இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி வாங்கிக்கோங்க. கடையில் எலும்பில்லாத கறியாக கேட்டிங்கன்னா ரெண்டு மடங்கு விலை போடுவாங்க. அதனால் இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர். இது இல்லைன்னா அரை எலுமிச்சம்பழ சாறை புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அரை table spoon dark soya sauce. இதில் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்க்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் மேரினேட் ஆகட்டும், மூடி வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் அரை மணி நேரமாவது மேரினேட் ஆகணும். நான் ஒரு மணி நேரம் மேரினேட் ஆக விட்டுருந்தேன். இப்போ இதில் நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், நாலு டேபிள் ஸ்பூன் மைதா. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்துடலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கிறதால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை உடனே எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அளவான தீயில தான் எண்ணெய் காய வைக்கணும். ஊற்றிருக்கிற எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் வேகட்டும். அதுக்கு பிறகு எல்லா பக்கமும் வேகிற மாதிரி திருப்பி விடணும். எந்த காரணத்தை கொண்டு தீயை அதிகப்படுத்திடாதீங்க, சிக்கன் ரப்பர் மாதிரி ஆயிரும். அளவான தீயிலேயே ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது சிக்கன் நல்லா மிருதுவாக இருக்கும். சிக்கன் நல்லா வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பிடிக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு இதை எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்திருக்கேன். பொரித்த எண்ணெயிலேயே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஆறு பல் பூண்டு பொடியை நறுக்கினது, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது. ஒரு பதினஞ்சு செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு பெரிய குடமிளகாயையும் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் போட்டு வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இப்போ இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுடலாம்.
ஒரு நிமிஷம் இது வேகட்டும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர், கால் கப் அளவுக்கு டொமேட்டோ சில்லி சாஸ். ஒரு பதினஞ்சு இருபது செகண்ட் இதை கலந்து விட்டுடலாம். நம்ம வாங்கியிருந்த இந்த எலும்பு துண்டுகளை குக்கரில் போட்டு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி ஒரு டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் ஒன்றரை கப் அளவுக்கு வாணலியில் ஊற்றிக்கலாம். மீதி இருக்கிறத சூப் போட்டு குடிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியை சேர்க்கிறதால சிக்கன் மஞ்சூரியன் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இதை கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். இந்த சிக்கன் மஞ்சூரியன் ட்ரையாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு முக்கால் கப் அளவுக்கு சிக்கன் வேக வச்ச தண்ணியை ஊற்றினா போதும். இந்த மாதிரி கொதித்து வந்த பிறகு நம்ம ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த சிக்கனை போட்டுடலாம். சிக்கனை போட்டு கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இடையில ஒரு ரெண்டு தரம் பெரட்டி விடுங்க. இதில் வெங்காயத்தாள் சேர்த்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும், ஆனால் இது எனக்கு கிடைக்கல. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்த பிறகு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கலாம். இதோடைய பொடியாக நறுக்கிற மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் கலந்து விட்டால் போதும், நம்மளோட சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆயிரும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த சிக்கன் மஞ்சூரியன் கிரேவியை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.